ஒரு நாள் புத்தர் மற்றும் அவருடைய சில சீடர்கள் ஒரு கிராமத்துக்குச் சென்றனர். அங்கே ஒரு இளம் மனிதன் புத்தரை பார்த்ததும் கோபமாக பேச ஆரம்பித்தான். நீங்கள்தான் மக்களை ஏமாற்றி விடுகிறவர்கள். உங்களை பார்க்கவே நான் விரும்பவில்லை. அந்த மனிதன் மிகுந்த கோபத்துடன் கத்தினான். ஆனால் புத்தர் அமைதியாக நின்றார். சீடர்கள் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். சிறிது நேரம் கழித்து அந்த மனிதன் சோர்ந்து அங்கிருந்தே திடீரென கிளம்பிவிட்டான். பின்னர் ஒரு சீடர் கேட்டார், பகவானே, அவர் இவ்வளவு மோசமாக பேசினாலும் நீங்கள் எதுவும் சொன்னதில்லை. ஏன்? புத்தர் மென்மையாகச் சிரித்துக் கூறினார், ஒருவர் உனக்கு ஒரு பரிசு கொடுத்தால் அதை நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும்? சீடர் பதிலளித்தார், அவரிடமே இருக்கும். புத்தர் சொன்னார், அதே போல அவர் எனக்கு கோபத்தை பரிசு ஆகத் தந்தார். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அவரிடமே தங்கிவிட்டது. அதனால் நான் அமைதியாக இருந்தேன்.
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.